ஹலோ, இதற்கு அடுத்த சுற்றில் இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஒரு சிறு மாற்றம். மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ட்ரிபிள் கே பாண்டி முத்துகிருஷ்ணன் சார்பாக
அன்னை கௌரவங்களாம்னே.
மாடு கௌரவங்க.
Time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணா மூணாவது சுற்று கம்ப்ளீட் பண்ணுங்க, சொல்லிருங்க.
மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ட்ரிபிள் கே பாண்டி முத்துகிருஷ்ணன் சார்பாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் தலக்காவூர் நிர்மல் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேவேந்திர ராஜா வீரன் வலசை சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் வடுகபட்டி குங்கும காளியம்மன் துணையோடு குருசாமி தேவர் அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காரைக்குடி நகர் சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இந்த சுத்தி நிக்கிறவங்க கொஞ்சம் உட்கார்ந்து பாருங்க, பின்னாடி நிக்கிறவங்களுக்கு தெரியலையா? வேற எதுவும் பிரச்சனை சொல்லுங்க, லேகி வாங்கி தரேன். நல்லா உட்கார்ந்து பாருங்க.
சீட்டியை நீங்கள் வெல்வது யார்?
சீட் கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசைகளை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசைகளை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணுதான் எங்க ஊரு, அந்த மூ
அந்த முத்தமிழ் அறிஞர் டாக்டர் அருளால் ஆடுது வாரு திரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரளிக்கும் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
இதற்கு அடுத்தபடியாக ட்ரிபிள் கே கருப்பையா பாண்டி முத்துகிருஷ்ணன் சார்பாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் தலக்காவூர் நிர்மல் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முன்னீஸ்வரர் குழு வீரர்கள் வாடிவாசல் வந்திருக்காங்க. மூன்றாவது சுற்றுக்க.
சீட்டியடியுங்கள்.
கைதட்டுங்கள்.
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
ராமநாதபுரம் மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் டாக்டர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மனதில் திக்க போவது யார்? வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், அறிவு மிக்க
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
வீரர்களா?
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
நாளைய வரலாறு.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயரை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட சீவூரணி காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக நாடுகளை இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன்
தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வம் எனும் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
ராமநாதபுரம் மாவட்டம் வடுகபட்டி குங்கும காளியம்மன் துணையோடு குருசாமி தேவரவரது காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் அந்த வாளுக்கு வேலி அம்பலம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சீவூரணி காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
மாட்டினுடைய
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்?
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
மாட்டின் உரிமையாளர்
வெல்ல போவது யார்?
எவ்வளவு எவ்வளவு வேணாலும் வாழை பிடிச்சு தொங்குங்க, வாழை வெட்டியோ சுண்டியோ இழுக்க கூடாது.
மாட்டின் மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை ஆக்கம
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள். ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாது. நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கும்பை கண்டு அஞ்சாத வீரர்கள். நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் வேயாக, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற, திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க, வீராதி வீரனையும் வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல. முட்டும் காலையை எட்ட நின்று பார்த்தாலும் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என்கிற நம் தமிழர் வீரத்தில் நிலைநாட்டுவதற்காக மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் நடைபெறக்கூடிய மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறுகின்றது. விழா கமிட்டி ஒத்துழைப்போடு முட்டக்கூடாது என்பதை விழா கமிட்டி அறிவிச்சிருக்காங்க. தயவு செய்து எந்த வீரர்களும் மாட்ட முட்டிடக்கூடாது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுர சட்டமன்ற தொகுதி திருப்புல்லாணி கிழக்கு ஒன்றிய இளைஞரணி சார்பாக முப்பெரும் விழா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவரது நூற்றாண்டு நிறைவு விழா வாக்களித்து வெற்றி பெறச் செய்த நாற்பதுக்கும் நாற்பது மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழாவாக தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மூன்றாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ஹலோ ஹலோ இவ்விழாவினை சிறப்பிப்பதற்காகவும் வெற்றி முகத்தோடு வெற்றியை உங்களிடம் காணிக்கையாக்குவதற்காக இதோ வருகை கொண்டிருக்கின்ற தென்னகத்து சிங்கமே, தனக்கு தானே நிகர் என்பார் உன்னை அறிந்தவர். ஏழை விட்டு உணவும் அமுதமென முகம் மலர்ந்தே ருசிக்க அகம் மலர்ந்து வரவேற்ப மண் வீட்டு வாசலும் தன் பிள்ளை போல வண்ணம் தான் வாழ்வில் அகம்புறம் இரண்டும் எதிரிக்கு எதிரியாக ஏழைக்கு ஏழையாக உயர்வுக்கு உயர்வாக குவித்த கரம் உயருமே நிகராக சாதிக்கும் மீதிக்கும் ஆளுமை ஒன்றே. சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலையா மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சாதிக்கும் மீதிக்கும் ஆளுமை ஒன்றே. ராமநாதபுர தொகுதியின் அரசியல் ஆசான் இதோ வருகின்ற கொண்டிருக்கின்றார் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் நவாஸ்கனி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக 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 என அன்போடு அழைக்கின்றார்கள். நன்றி சொல்ல இதோ வருகின்ற கொண்டிருக்கின்றார்கள். நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற காரைக்குடி சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள் இதோ வெற்றி பரிசுகளை வெல்வதற்கா. நல்லா கைதட்டலாம். பெண்கள் நல்லா கொலை ஓடலாம். யாருக்குமே கொலை ஓட தெரியாது இருக்கு.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் நடத்துவதற்கும் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட அனைத்து வாக்காளர் பெருமக்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக.
ஓரமா ஓரமா.